இப்போ ரஜினி சாரை பற்றி ஒரு செய்தி வருதுன்னு வைங்களேன், உடனே என்ன பண்ணுவாங்க, நீங்கள் போய் கமெண்ட் செக்ஷனில் போய் பாருங்கள், அதில் வந்து நிறைய பேர் போட்டிருப்பாங்க, இவரால் தமிழ்நாட்டுக்கு என்ன பலன், இவர் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சுட்டாரு, தமிழ்நாட்டு மக்களுக்கு இவர் என்ன செஞ்சுட்டாருன்னு திரும்ப திரும்ப கேள்வி கேட்பாங்க. இவர் வந்து அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாருல, அப்போ என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, இவர் போய் நடிக்க வேண்டியதானே, இந்த வயசுக்கு மேலே எதுக்கு வந்து அரசியலுக்கு வராருன்னு கேள்வி கேட்டாங்க. அரசியலுக்கு வராருன்னு சொன்னால் நடிக்க சொல்லுவாங்க. நடிச்சிட்டு இருக்கும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ ஏன் அரசியலுக்கு வரலன்னு கேள்வி கேட்பாங்க. இந்த வந்து டபுள் ஸ்டாண்டர்ட் மைண்ட் இருக்குல்ல, இதனால தான் இங்கே இருக்கிற அரசியல்வாதிங்க நம்மளை கடைசி வரைக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. சரி, ரஜினி சார் தமிழ்நாட்டுக்காக என்ன பண்ணிட்டார்? ஒரு விஷயம் சொல்கிறேன். கடந்த 40 வருஷமாக அவர் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கார். 40 வருஷத்துக்கு மேலேயே தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கார். அவரோட துறையில் அவர் வந்து சம்பாதிக்கிறாரு. சம்பாதிக்கிற காசுக்கு ஒழுங்காக டேக்ஸ் கட்டுறாரு. அவர் ஒழுங்காக டேக்ஸ் கட்டிட்டு இருக்காரு அப்படிங்கிறத இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டே பாராட்டி அவருக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. அதுதான் ஒரு தமிழக குடிமகனாக அவர் செய்ய வேண்டிய விஷயம். அதை அவர் ஒழுங்காக செஞ்சிருக்காரு. ப்ளஸ் வந்து அவருடைய சர்க்கிள்குள்ளே இருக்கவங்களுக்கு பல பேருக்கு தெரியும் அவர் வந்து என்னென்ன தர்ம உதவி செஞ்சுட்டு இருக்காரு. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க தர்ம உதவினா? அவர் 250 கோடி சம்பளம் வாங்குறாரு. அந்த 250 கோடியில் 249 கோடியே 99 லட்சத்தி 999 ரூபாயும் தூக்கி மக்களுக்கு கொடுத்தாதான் அது தர்மம் நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த தர்மத்தெல்லாம் அவர் யாரும் பண்ண முடியாது. அவரே செஞ்சாலும் அதை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. நானே ஒத்துக்க மாட்டேன். என்னத்துக்கு செய்யணும்? என்னத்துக்கு செய்யணும்? தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது இப்போ பஞ்சமழைக்கு உள்ளே வராரு. அவர் கஷ்டப்பட்டு தான் உள்ளே வராரு. அவரோட வேலையை விட்டுட்டு சிரமங்கள் பட்டு அவர் வந்து 300 ரூபா சம்பளத்தை வேலை பார்த்துருந்தவர் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி 300 கோடி ரூபா சம்பளத்து வரைக்கும் வந்திருக்காருன்னா அந்த 300 கோடி ரூபாய் சும்மாவா வந்துச்சு? அவர் உழைச்சாரு, கொடுத்தாரு. இன்னொரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ரோட்டில் போயிட்டு இருக்கிற ஒருத்தரை வந்து நம்ம சூப்பர் ஸ்டாராக மாற்றலை. தெளிவாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அவர் வந்து நடிக்க உள்ளே வந்து அவருடைய திறமையை பார்க்குறாங்க, அவர் மேலே ஒரு பற்று வருது, அவர் மேலே ஒரு அட்ராக்ஷன் வருது. அதை பார்த்து ரசித்து அவர் உழைக்கிறாரு. உழைச்சதுக்கு உண்டான பலனாக நம்ம வந்து அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்குறோம். இது நாள் வரைக்குமே எந்த ஒரு நடிகனுமே சொல்லாத வார்த்தையை தமிழக மக்களை பற்றி ரஜினிகாந்த் மட்டும்தான் சொல்லியிருக்கார். தமிழ்நாட்டுக்குள்ளேயே பிறந்து பச்சை தமிழனாக இங்கே இருந்துட்டு இருக்காங்களே, அவங்க கூட அந்த வார்த்தையை பயன்படுத்துறதில்ல. நான் பலமுறை சொல்லியிருக்கேன். இந்த வாழ்க்கை, இப்போ நான் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை தமிழ் சினிமா எனக்கு போட்ட பிச்சைங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்கார். ஏதாவது ஒரு அரசியல்வாதியோ இல்லை ஏதாவது ஒரு நடிகனோ அந்த வார்த்தையை இதுக்கு முன்னாடி பயன்படுத்தியிருக்கான்னு சொல்லுங்க, என் பேரே மாற்றிக்கிறேன். தமிழக மக்கள் எனக்கு, தமிழக சினிமா, தமிழ் மக்கள் எனக்கு போட்ட பிச்சைன்னு சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு மேடையிலுமே என்னை வாழ வைக்கிற தெய்வங்களாகிய தமிழக மக்கள்னு அவர் சொல்றார். உங்களை தெய்வமாக பார்க்குறாரு. எத்தனை பேர் அவ்வளோ தூரம் வந்து நன்றியோடு இருக்காங்க. புதுசாக வந்தவன் ஒரு 4 படம் வந்து சக்ஸஸ் பண்ணிட்டான்னா அவன் மேடையில் பேசுகின்ற தோரணையிலேருந்து எல்லாமே மாறுது. ஆனால் சினிமாவுக்கு வந்து 50 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் ரஜினிகாந்த் ஏதாவது ஒரு மேடையில் யாரையாவது தரக்குறைவாக பேசியிருக்காரா? அவர் பேசினதை வச்சு இவனும் இமேஜின் பண்ணி வேணா கண்டமேனிக்கு பேசிப்பாங்களே தவிர, ஆனால் அவர் வந்து தரக்குறைவாக யாரையாவது பின் பாயிண்ட் பண்ணி பேசியிருக்காரா? வாலண்டியராக போய் பேசியிருக்காரா? அப்படியே வந்து தப்பாக போர்ட்ரேட் ஆகிட்டா கூட, யாரோ அவர் பேசின விஷயம் தப்பாக போர்ட்ரேட் ஆகிட்டா கூட அதுக்கான விளக்கத்தை மேடையிலே கொடுப்பார். புரியுதா? அரசியல்வாதியாக வரேன்னு சொன்னார், அப்புறம் வரலன்னு சொல்லியாச்சு. அவரால் வந்து உடல்நிலை சரியில்லை, அந்த சூழ்நிலை சரியில்லை, கொரோனா சூழ்நிலை, நான் வரலன்னு சொல்லிட்டாரு. அதற்கு பிறகு அவர் எத்தனை வாட்டி ப்ரெஸ் மீட் பண்ணியிருக்காரு? ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசியிருக்காரு. அவர் வந்து மக்களை ஃபேஸ் பண்ண பயந்தாரா? இல்லையே. நம்ம சொன்ன முடிவை சொல்லிட்டோம். மக்கள் நம்மளை பற்றி என்ன வேணால் நினச்சிட்டு போட்டோம், நம்ம சொல்லிட்டோம்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்மளோட தொழிலை நம்ம பார்க்குறோம். சரி, அதில் வர விமர்சனங்கள் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி விமர்சனங்களையும் ஏற்றுக்கிட்டு அவர் பதில் சொல்லித்தானே வராரு. அவர் தட்டி கழிச்சிட்டு போயிருக்காரா? இல்லை இல்லை. அப்படிப்பட்ட மனுஷனை பற்றி உங்களுக்கு எப்படி தப்பாக பேச வருது? அவர் வீட்டில் வேலை செய்கிறவங்க இருக்காங்களே, அவங்களுக்காக இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்து டெய்லி வந்து அன்னதானம் பண்ணி, அவருடைய குரு ஒருத்தர் இருக்காரு, கோபாலின்னு நினைக்கிறேன், அவர் சொல்லியிருக்காரு, டெய்லி அவர் மூலமாக அன்னதானம் போயிட்டு இருக்கு. லாரன்ஸ் சார் இருக்கார்ல, அவர் முத முதல்ல வந்து ட்ரஸ்ட் வந்து நடத்திட்டு இருக்கும்போது அப்போது அங்கே வந்து பண சாப்பாட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வாழ்நாள் முழுக்க அந்த சாப்பாடு செலவை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து ரஜினி சார் சொல்லி அவருடைய ட்ரஸ்ட்டில் ஆரம்பத்தில் இருந்த குழந்தைங்களுக்கான சாப்பாடு உதவிகள் அது பண்ணார். ராகவேந்திரா கோயில் ஒன்று கட்டியிருந்தார், அதில் வந்து அன்னதானம் வந்து ரஜினி சார் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரு. வருஷம் வருஷம் ரஜினிகாந்த் ஃபவுண்டேஷன் மூலமாக ரஜினி ரசிகர் மன்றத்தில் 75% 80% மேலே வாங்கின மக்கள் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே அவர் வந்து ஃபீஸ் கட்டிட்டு இருக்கிறாரு. அவ்வளோதான் செய்யணும். இஷ்டத்துக்கு செய்ய முடியாதுங்க. தர்மம் அப்படின்னா என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? இஷ்டத்துக்கு வந்து பண்ணுறதா தர்மம் நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்படி கிடையாது. உன்னுடைய மனசுக்கு தெரிஞ்சு உதவி யாருக்கு தேவைப்படுதோ அதை தெரிஞ்சு அவங்களுக்கு கொடுக்கறது பேர் தான் தர்மமே தவிர, இஷ்டத்துக்கு நம்ம போய் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போகணும்னா எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிட்டா நீங்கள் நல்லவன் சொல்லிடுவீங்களா? அப்பயும் சொல்ல மாட்டீங்க. ராகவேந்திரா மண்டபத்தை மக்கள் முன்னாடி தான் எழுதி வைக்கிறாரு. அவரோட ட்ரஸ்ட்டுக்கு எழுதி வச்சு அந்த ட்ரஸ்ட் மூலமாக அவர் வருமானத்தை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி உதவிகள் பண்ணிட்டு இருக்காரு, திருமண உதவிகள் செஞ்சுட்டு இருக்காரு. இதையெல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணும்? டெய்லி உட்காந்து உங்களுக்கு விளம்பரம் பண்ணணுமா? எல்லா அரசியல்வாதிங்க மாதிரி வந்து டெய்லி வந்து விளம்பரம் பண்ணி டிவியில் போட்டு காட்டி உருட்டிக்கிட்டே கிடக்கணுமா? உருட்டினாதான் உங்களுக்கு நல்லவன். ஆனால் நல்லவனாக இருந்தால் நல்லவன் கிடையாது. இங்கே எப்படி தெரியுமா, இந்த மக்களை பொறுத்து ஜென்ரலாகவே சொல்கிறேனே, மக்கள்கிட்ட நல்லவனாக காட்டிக்கிறவன் தான் நல்லவன். நானா நல்லவனா இருக்கிறவன் நல்லவனே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் 10 ரூபாய்க்கு ஒரு டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறாரு. ஓகே, அந்த 10 ரூபா டாக்டர் வந்து இறந்து போயிட்டார். அப்போ அந்த மக்கள், அந்த ஊரை சேர்ந்த அத்தனை மக்களும் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் அந்த டாக்டர் உயிரோடு இருந்த வரைக்கும் எத்தனை பேர் வந்து எத்தனை மீடியா போய் அவரை கவர் பண்ணுச்சு சொல்லுங்கள்? 5 ரூபா டாக்டர், 10 ரூபா டாக்டர்னு இங்கே 50 ரூபா டாக்டர்னு பல பேர் இருக்காங்க. எத்தனை வருஷமா 80 வயசு வரைக்கும் 50 ரூபாய்க்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்த டாக்டர் இங்கே இருக்கேன். ஆனால் அவங்க எத்தனை பேர் வந்து விளம்பரம் பண்ணாங்க? போய் நிற்க மாட்டீங்கல்ல? அதே டாக்டர் வந்து எலெக்ஷன் நின்னா நீ ஓட்டு போட்டுருவியா? நல்லவன் தானே, என் மக்களுக்காக தானே சேவை பண்ணாரு, ஓட்டு போட்டுருவியா? போட மாட்டேல்ல. ஒன்று சொல்லட்டுமா, இந்த காலத்தில் காமராஜராக இருந்தால் கூட காமராஜருக்கு பேக்கெட்டில் காசு இல்லைன்னா நீ ஓட்டு போட மாட்டே. அதனால தான் இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் பணக்காரனா வந்து நிற்கிறான். பணக்காரனுக்கு மட்டும் எப்படி எம்எல்ஏ சீட்டு கிடைக்குது? பணக்காரனுக்கு மட்டும் ஏன் மரியாதை கிடைக்குது? அந்த மரியாதையை வந்து நீங்கள் மக்கள் வந்து செலக்டிவாக கொடுக்குறோம். உண்மையாலுமே அந்த ஏரியாவில் ஒரு நல்லது செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுறோம், நீங்கள் மதிக்க மாட்டீங்க. சேவை பண்ணுறோன்னு மதிக்க மாட்டீங்க. ஆனால் பணக்காரனை பார்த்தா உங்களுக்கு இலக்காரம். ஏன் ரஜினிகாந்தை பற்றி ரொம்ப சாதாரணமாக எல்லாரும் விமர்சனம் பண்ண முடியுதுன்னா, ரஜினிகாந்த் நம்மள மாதிரி கீழேருந்து மேலே போனவர், நம்மள மாதிரி கஷ்டப்பட்டவர், சாமானிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போனவர். அதனால அவர் இஷ்டத்துக்கு கேள்வி கேட்கலாம். ரஜினிகாந்த் வந்து ஏன் வந்து அவர் கேள்வி கேட்குற மனநிலையை விட்டுருக்காருன்னா, அவர் நம்ம மனசுக்கு நெருங்கினவர், நம்ம குடும்பத்துக்கு நெருங்கினவர், நம்ம வாழ்க்கைக்கு நெருங்கினவர். அதனால தான் அவரை பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கு எவனும் சலனமே பட மாட்டான். ஆனால் இதே வந்து வேற ஒரு அரசியல்வாதியை பற்றி நீ பேசவே மாட்டியே. ஆனால் அவனுக்கு அரசியல் பின்புலம் இருக்குது, அவனை பற்றி கிண்டல் பண்ணோம்னா நம்மளை வந்து நமக்கு வந்து பாதிப்பு வந்துடும். ஆனால் ரஜினிகாந்தை கிண்டல் பண்ணால் நமக்கு பாதிப்பு வராது. ஏன்னா அந்த மனுஷன் அப்படி பழக்கிட்டாரு. மக்கள் நம்மளை திட்டினா திட்டிட்டு போகிறாங்க, நம்மளை பாராட்டின அதே மக்கள் எல்லாருமே வந்து நம்மளை திட்டவும் தான் செய்வாங்க. அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மனநிலைக்கு அவர் வந்துட்டார். அதுதான் மிகப்பெரிய பண்பு. அந்த பண்பு தான் ரொம்ப முக்கியமானது. மக்கள் மேலே வச்சிருக்கிற நன்றி தான் ரொம்ப முக்கியமானது. ரஜினிகாந்த் கிட்ட அந்த நன்றி இருக்குது. சும்மா போயிட்டு வந்து ட்விட்டர்லையும் இல்லை வந்து ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லையோ கீழே போய் கமெண்ட்ல போய் போட்டுட்டு ரஜினிகாந்தை பற்றி ஒரு கேவலமாக 4 வார்த்தை போட்டீங்கன்னா நீ ரொம்ப பெரிய தைரியசாலின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை விட மிக குறுகிய மனப்பான்மை, தற்குறித்தனம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நானும் பலமுறை பார்த்துட்டேன். அந்த மனுஷன் எல்லாத்தையுமே வந்து பாசிட்டிவான ஆங்கிள பார்த்துட்டு இருக்காரு. ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கிறாரு. இவனுக்கு என்னத்துக்கு எப்போ பார்த்தாலும் நெகட்டிவ் மனநிலையிலே இருக்கீங்க? அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருந்தனால தான் ரஜினிகாந்த் மேலே முன்னேறி போயிட்டே இருக்கிறார். அரசியலுக்குள்ள வரலின்னு சொன்ன பிறகு கூட மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்துட்டு உட்காந்துருக்கிறார். ஆனால் இங்கே இருக்கிற நம்ம என்ன பண்ணோம், அவர் மேலே வந்து என்ன காய்த்த மரம் கல்லடி படுங்கிற மாதிரி அவர் மேலே கல்லை தூக்கி போட்டே இருந்தோம்னா நம்ம பெரிய புத்திசாலி நம்பிட்டு இருக்கிறோம். அது உலகத்திலேயே கேவலமான மனநிலை. நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், எப்பயுமே என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே சொல்லுவேன், எவன் உழைச்சி முன்னேறி இருக்கானோ அந்த உழைச்சி முன்னேறி இருக்கவனோட உழைப்பை நீ மதிக்காம அவருடைய அந்த ஃபேமை மட்டும் பார்த்து நீ டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்கன்னா அது வந்து பிரச்சனை உன்னோட மனநிலைக்குள்ளதான் இருக்கே தவிர அவங்க கிட்ட கிடையாது. அவர் எந்த மேடை கிடைச்சாலும் ரஜினி சார் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் தன் வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களை சொல்லி மக்களை நன்னெறிப்படுத்த தான் முயற்சி பண்றாரு. அவர் குடிச்சது என்னைக்காவது மறைச்சிருக்காரா? இல்லை அவர் சிகரெட் அடிச்சது என்னைக்காவது மறைச்சிருக்காரா? அவர் வாழ்க்கையில அவர்கிட்ட இருந்து எந்த கெட்ட பழக்கத்தையாவது அவர் மறைச்சிருக்காரா? மறைச்சதே கிடையாது. ஏதாவது ஒரு நடிகன் ரஜினிகாந்தை தவிர ஏதாவது ஒரு நடிகன் நான் குடிச்சிருக்கேன், நான் சிகரெட் அடிச்சிருக்கேன் அப்படிங்கிறதா அஃபீஷியலாக மேடையில் ஏறி பேசக்கூடிய தைரியம் இருக்கிற ஒரு நடிகரை காட்டுங்க. ஏன்னா இந்த பழக்கம்லாம் என்கிட்ட இருந்துச்சுன்னு அவர் மறைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதை தாண்டி மக்கள் தன்னை நேசிக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவருடைய மைண்டில் இருக்குது. அதனால தான் அவர் இது வரைக்குமே பாசிட்டிவான ஒரு லைஃப்பை வந்து வாழ முடியுது. இது எல்லாத்துக்குமே இப்போ நான் பேசின எல்லா விஷயத்துலையுமே ஒவ்வொரு கவுண்டர் பாயிண்ட் எடுத்து நீங்கள் கமெண்ட் போட்ட முடியும், கிண்டல் பண்ண நினைக்கிறவங்க போட்ட முடியும். எனக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ரஜினி சாரை ஃபாலோ பண்ணுறதுனால எனக்கு பாசிட்டிவிட்டி என்னோட வாழ்க்கையில் இருந்திருக்கு. அது மூலமாக எனக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்குது. ஸோ நீங்கள் யாரை வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். காமராஜரை ஃபாலோ பண்ணுங்கள், அப்துல் கலாம் சாரை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்ச நடிகரை ஃபாலோ பண்ணுங்கள், யாரை வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் அவங்கள ஃபாலோ பண்ணுறதுனால நீங்கள் மற்றவங்களை மதிச்சிங்கன்னா நீங்கள் நல்லவங்க. மற்றவங்களை வந்து நீங்கள் கேவலமாக பேசுகிறீங்க, விமர்சனம் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய தலைவன் மேலேயும் தப்பு இருக்குது, அவங்க தலைவன் உங்களை வந்து நன்னெறிப்படுத்தின விஷயத்தையும் தப்பு இருக்குது. எந்த கருத்துக்களாக இருந்தாலும் சரி அதை தாராளமாக நீங்கள் கமெண்ட்டில் போடலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள்.